இப்போ நமக்கு இங்கிலீஷ்ல லீப் இயர் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தமிழ் கணக்குல வந்து எவ்ரி 2.5 வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதமே எக்ஸ்ட்ரா வரும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மொத்தம் 26 ஏகாதசி இருக்கு. ஸோ இப்போ இந்த ஏகாதசி எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹும் அப்படின்ற ஒரு சக்தி, ஒரு சத்தத்தினாலே அந்த அசுரனை சாம்பலாக்கிடுறாங்க.
ஏகாதசி விரதம் எல்லாருமே இருக்கதா விரும்புவாங்க. வயதானவர்களும் குழந்தைகளும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கலாமா?
ஏகாதசிக்கு அந்த திதிக்கு வந்து வடமொழியில என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா மாதவ திதி அப்படின்னு சொல்றோம்.
தொடர்ந்து ஒரு மனிதன் வந்து ஏகாதசி விரதம் 24 ஏகாதசி இல்லை நீங்க சொல்ற மாதிரி 2.5 வருஷம் கழிச்சு 26 ஏகாதசி விரதத்தையும் கடைபிடிக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, 15 வருடங்களாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிற ஜோதிடர் Ranganath அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது வைகுண்ட ஏகாதசி மட்டும்தான் ஏகாதசி, அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து விரதம் இருக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க. ஆனா வருஷத்துக்கு 24 ஏகாதசி இருக்கு அப்படிங்கிறதும் அந்த ஏகாதசி விரதத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க. ஏகாதசி விரதம்னா என்ன?
கண்டிப்பா. ஏகாதசின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள் இருக்கு. ஒரு ஒரு மாதத்துக்கும் 2 ஏகாதசி வருது. ஸோ அமாவாசையிலேருந்து 11வது நாள் ஒரு ஏகாதசியும், பௌர்ணமிலேருந்து 11வது நாள் ஒரு ஏகாதசியும் வருது. ஏகாதசி, ஏகம்னா 1, தசின்னா 10, 11வது நாள் அப்படின்னு. ஸோ மொத்தம் 24 ஏகாதசி. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இங்கிலீஷ்ல லீப் இயர் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தமிழ் கணக்குல வந்து எவ்ரி 2.5 வருடத்துக்கு ஒரு தடவை ஒரு மாதமே எக்ஸ்ட்ரா வரும். அப்படி வரும்போது அந்த மாதத்துலயும் 2 ஏகாதசி வரும். மொத்தம் 26 ஏகாதசி இருக்கு. ஸோ காமனா இருக்கிறது வந்து மொத்தம் 24 ஏகாதசி.
ம்.
ஸோ இப்போ இந்த ஏகாதசி எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபமாக மார்கழி மாசத்துல வர்றது தான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவோம். மார்கழி மாசத்துல பௌர்ணமி கழிஞ்சு வர 11வது நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு கிருத்தயுகத்துல வந்து ஒரு அசுரன் இருந்தானா.
ம்.
அந்த அசுரன் வந்து முரண், அந்த அசுரனோட பேரு முரண். அவன் வந்து மக்களையும் தேவர்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தான். ஸோ தேவர்கள்லாம் போய் பாற்கடல் வாசியான விஷ்ணுகிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி முரண்ற அசுரனோட அட்டகாசம் தாங்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த அசுரனை வதம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த முரண்ற அசுரனை நோக்கி பெருமாள் வந்து போர் புரிய போறார். அவனோட அந்த பெருமாளுக்கும் அந்த அசுரனுக்கும் நடுவுல 100 ஆண்டு காலம் யுத்தம் நடக்குது.
ஓஹோ.
அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒருவன். அப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்க்கலான்றதுக்கோசரம் ஒரு ஹிமாலய பர்வத்துக்கிட்ட இருக்கிற ஒரு குகைக்குள்ள போய் பெருமாள் ஒளிஞ்சுக்கிறார். ஸோ அப்ப வந்து அந்த முரண்ற அசுரன் துரத்திட்டே வரும்போது அங்க போய் அந்த பெருமாள் அந்த குகைக்குள்ள படுத்துன்றாரு. அந்த முரண்ற அசுரனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, என்ன இவர் கோழமாய் படுத்துன்றாரேன்னு சொல்லிட்டு அவரை வெட்டலாம் அப்படின்னு அருவாள் எடுக்கும்போது அந்த படுத்துட்டு இருக்கிற விஷ்ணுலேருந்து ஒரு பெண் உருவம் வராங்க, ஒரு சக்தி வந்து எந்த ஒரு எஃபர்ட்லெஸ்ஸா அந்த சக்தி என்ன பண்றாங்க, ஹும் அப்படின்ற ஒரு சக்தி ஒரு சத்தத்தினாலேயே அந்த அசுரனை சாம்பலாக்கிடுறாங்க.
ஓ.
ஸோ அதை பார்த்தோன்னே விஷ்ணுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாயி அந்த விஷ்ணு எழுந்து வந்து அந்த பெண்ணுக்கு ஏகாதசின்னு பேர் வைக்கிறார். இந்த தினம் நடந்தது வந்து ஏகாதசின்ற தினம்ன்றதுனால அந்த பெண்ணுக்கு ஏகாதசின்ற பேரையும் வச்சு, இந்த தினத்துல யார என்ன வழிபடுறாங்களோ, இந்த திதி ஏகாதசி திதியில யார் என்ன வழிபடுறாங்களோ அவங்களுக்கு சகல நன்மைகளும் கொடுப்பேன், நீ மாதத்துக்கு 2 முறை உன்னோட திதி வரும் அப்படின்னு சொல்லி பெருமாள் அந்த பெண்ணுக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார்.
ஓகே.
ஸோ அப்படி உருவானது தான் ஏகாதசி.
இந்த ஏகாதசி.
ஆமா,
ஏகாதசி விரதத்தை வந்து எப்படி அனுசரிக்கணும்?
ஏகாதசி விரதத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுக்கு பல விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன இருந்ததுன்னு இப்போ என்ன இருக்குன்றதையும் பார்ப்போம், என்னென்ன வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஏகாதசிக்கு முந்தின தினம் தசமின்னு சொல்லுவோம். தசமி, அடுத்த நாள் ஏகாதசி, அதுக்கு அடுத்த நாள் துவாதசி. ஸோ தசமி அன்னைக்கு சன் செட் ஆகிறதுக்குள்ளேயே நம்மளோட சாப்பாடை முடிச்சிடணும். முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஏகாதசி அன்னைக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட எழுந்து நம்ம இன்னைக்கு இந்த விரதம் இருக்க போகிறோம் அப்படின்றதுக்காக நம்மளோட குல தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக உபவாசம் இருந்து தசமி அன்னைக்கு காலையில் அதாவது 12th டே அன்னைக்கு காலையில் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம அந்த விரதத்தை முடிக்கணும். ஸோ இவ்வளோ லாங்காக விரதம் இருக்க முடியாதுன்றதுனால இப்போ மக்கள் என்ன நடைமுறையில் வச்சுருக்கோம் அப்படின்னோம்னா, ஏகாதசி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுலேருந்து அடுத்த நாள் காலையில் சூரியன் உதிக்கிற வரைக்கும் இருக்கிறது மட்டும்ன்ற விரதம் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த விரதம் எப்படி அனுஷ்டிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட இன்னைக்கு எல்லாருமே வேலைக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு ஒரு ரொட்டீன் இருக்கிறதுனால, ஸோ எய்தர் பால் மட்டும் குடிச்சு இருக்கலாம், இல்லை பழங்கள் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விதத்தில் இன்னைக்கு மக்கள் விரதத்தை இருந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் துவாதசி அன்னைக்கு அந்த Fasting ஐ பிரேக் பண்ணுவோம்.
முக்கியமா வந்துட்டு ஏகாதசி விரதம் அப்படின்னு பார்த்தாலே வந்து விஷ்ணு பக்தர்கள் கடைபிடிப்பாங்க. ஏன் முக்கியமா விஷ்ணு பக்தர்கள் கடைபிடிக்கணும்?
ஏகாதசிக்கு அந்த திதிக்கு வந்து வடமொழியில் என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிவாசரம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா மாதவ திதி அப்படின்னு சொல்கிறோம்.
அப்படி அதுக்கோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உபவாசம் அப்படின்னாலே இறைவனிடம் மிக அருகாமையில் போய் இருக்கிறதுக்கு. அதாவது எல்லாருமே போய் கோவில்ல போய் உட்கார்ந்துட முடியாது 24 மணி நேரம். பகவானுக்கு வந்து அந்த திதி ரொம்ப பிடிச்சதுனால, ஸோ விஷ்ணுவை வழிபடுற பக்தர்கள் எல்லாருமே அந்த விரதத்தை ரொம்ப தலை சிறந்த விரதமாக கருதுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு ஏகாதசிக்குமே ஒரு சில பலன்கள்லாம் இருக்கிறதுனால, ஸோ ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால விஷ்ணு பக்தர்களுக்கு இந்த உலகத்துல வாழ்க்கைக்கு தேவையான நன்மைகள், தனம், தானியம், ஆரோக்கியம், செல்வம், பதவி, திருமணம், குழந்தைகள் அப்படின்ற எல்லா ஒரு ஐஸ்வர்யமும் கிடைச்சு அவங்க இந்த ஜென்மத்தை முடிச்சதும் போது விஷ்ணுவையே போய் அடையிறாங்க. ஸோ அதனால விஷ்ணு பக்தர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விரதம்.
ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க வந்து எந்த விதமான உணவுகள் எடுத்துக்கலாம்? சிலர் வந்துட்டு அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு பொழுது இருப்பாங்க, ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. சிலர் வந்துட்டு வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. உணவு எடுத்துக்கிறவங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும்?
உணவு எடுத்துக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அது மாதிரி பூமிக்கு கீழே விளையிறது வேர்க்கடலை, கேரட், இதெல்லாம் வந்து அவிச்சு ரொம்ப காரம் இல்லாததுக்கு, ஏன்னா உபவாசம் இருக்கிறோன்றதுனால நம்ம உடம்புனால காரம் ஸ்பைசியானது ஏற்றுக்க முடியாதுன்றதுனால மைல்டாக சால்ட்டோ ஏதாவது அவங்க டேஸ்ட்டுக்கு இருக்கிறத போட்டு அதை எடுத்துக்கலாம். அப்படி அதுவும் முடியாதுன்றவங்க தானியங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த அசுரனுக்கு என்ன வரம் கொடுக்குறான்னா, நான் அன்னைக்கு அந்த தானியத்தில் இருப்பேன். அரிசி, பருப்பு, இந்த மாதிரி நம்ம சிறுதானியங்கள் இதெல்லாத்துலேயும் வந்து அந்த அசுரன் போய் இருக்கிறதுனால நம்ம அன்னைக்கு வந்து அந்த தானியத்தை கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஸோ அதிகம் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அன்னைக்கு என்ன எடுத்துக்கலாம்னா பழங்கள் எடுத்துக்கலாம், காய்கறி எல்லாமே எடுத்துக்கலாம், பழங்கள், பால். ஸோ பால்லேருந்து பண்ணுற ஸ்வீட்ஸ், பால்கோவா, அந்த மாதிரி மில்க்லேருந்து பண்ணுற எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கலாம். ஸோ தானியம் கண்டிப்பாக எடுத்துக்காமல் இருக்கிறது உச்சிதம். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, ஒரு வயசானவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து இதை இந்த ஸ்டாண்டர்ட் இது பண்ணாதிக்கு அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதையுமே வீட்டில் இருக்கிற இறைவனுக்கு படைச்சிட்டு அப்புறம் அதை அவங்க எடுத்துக்க வேண்டியதான்.
ஏகாதசி விரதத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான நோன்பு எப்படி இருக்கணும்?
ஸோ ஏகாதசி விரதம் இப்போ நம்ம பார்த்துட்டே இருந்தோமே, அன்னைக்கு மாதவ திதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னோம்னா, என்னத்துக்காக அந்த விரதங்களை வச்சுருக்காங்கன்னா, நம்ம வந்து மனதளவிலையும் உடல் அளவிலையும் கொஞ்சம் தூய்மையாக இருக்கணும். தூய்மைன்னா குளிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளோட dealings with other living entities or நம்மளோட ஃபேமிலி பீப்புள் கொஞ்சம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை. ஏன்னா இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மரம், செடி, கொடிகள், மிருகங்கள்லேருந்து வேறுபட்டவராக நம்மளை ஒரு மனிதர் சிக்ஸ்த்து சென்ஸ் சொல்கிறோம். அப்படின்னு இருக்கும்போது நம்மளோட அன்றாட விஷயங்கள்லேயே நம்ம ரன் பண்ணி ரன் பண்ணி என்ன ஆகிடும் அப்படின்னோம்னா நம்மளோட ஹியூமன் நேச்சர் கொஞ்சம் குறைஞ்சிடுது. ஸோ அப்படி இல்லாதக்கு ஒன்ஸ் இன் 15 டேஸாவது நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி லாஸ்ட் 15 டேஸ் நம்ம எப்படி இருந்திருக்கோம், நம்மளோட கோபம் எப்படி இருக்குது, நம்மளோட பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்மளோட ஹியூமன் ட்ரைட்ஸ் இதெல்லாம் நம்ம குறைஞ்சிருந்ததுன்னா நம்மளை ரீவேம்ப் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உதவுற ஒரு விஷயம்.
ஏகாதசி விரதம் எல்லாருமே இருக்கதா விரும்புவாங்க. வயதானவர்களும் குழந்தைகளும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கலாமா?
இருக்கலாம். ஏஜ் லிமிட்ஸ் அப்படின்னு சாஸ்திரங்கள் என்ன குறிக்கப்பட்டிருக்குன்னா, 7 முதல் 80 வயது வரை அப்படின்னு சொல்லியிருக்கு. 7 வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கு அதுக்கு இன்னைக்கு புரியவே புரியாது. இன்னைக்கு ஏகாதசியா, என்ன மாதம், என்ன டேட்டு, கேலண்டர் கூட புரியாது. அதே மாதிரி 80 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியம். பட் இன்னைக்கு காலத்தில் பார்த்தீங்கன்னா 80 வயசுன்றதை விட 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஹெல்த் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய ஆயிடுது. So at least till 60 years they can maintain this fasting. அதுக்கு மேலே இருக்கிறவங்க மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கணுன்றதை அவங்களுக்கு இந்த விரத முறைகள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணப்படலை. சாஸ்திரங்களே வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள்னே ஒரு தனியான கேட்டகரி இருக்குது. அண்ட் அதுக்குள்ள குழந்தைகள், ப்ரெக்னெண்ட்டான இருக்கிற உமன்ஸ் அப்படின்றவங்கெல்லாம் இந்த விதிவிலக்குக்கு அப்பாற்பட்டவங்களா ஆயிடுறாங்க.
ஏகாதசி விரதம் பொறுத்த வரைக்கும் கால நேரம் ஏதாவது இருக்கா? இந்த காலத்துல தான் விரதம் இருக்கணும், இந்த நேரத்துல தான் விரதம் இருக்கணும்னு ஏதாவது இருக்கா?
ஏகாதசி வந்து அன்னைக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த திதி இருக்கணும். அண்ட் அடுத்த நாள் காலையில் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் தான் அதை ஃபாஸ்டிங்கை நம்ம பிரேக் பண்ண முடியும். நம்மளோட எல்லா லோக்கல் கேலண்டர்ஸ்ல எல்லாமே இப்போ நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிற மாதிரி வந்துடுச்சு. முன்னாடி ரிஷிகள்லாம் அதை கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு தான் ஏகாதசி, இன்னைக்கு என்ன திதி இருக்குது, தசமியா ஏகாதசியா அப்படின்றதெல்லாம் வந்து ரிஷிகள் யாராவது பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். பட் இன்னைக்கு நமக்கு ஈஸியாகவே கேலண்டர், பஞ்சாங்கம், ஆப்ஸ் எல்லாம் கூட வந்துடுச்சு, நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஏகாதசி விரதம் மேற்கொள்வதனால என்ன மாதிரியான ஆன்மீக பலன்கள்லாம் கிடைக்குது?
மனிதர் வந்து அவங்களோட மனமும் உடலும் ஒருநிலைப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்றோம். நம்மளோட சென்ஸ் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ நம்மளோட ஃபுட் லிமிட்டேஷன் ஆகும்போது நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து கொஞ்சம் குறையுது. ஆக்டிவிட்டீஸ் குறையல, ஆக்டிவிட்டீஸோட ஸ்பீட் கொஞ்சம் குறையுது. ஸோ அப்போ நம்ம எதை பண்ணாலுமே வந்து ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணும்போது அதே ஃபோக்கஸ் அண்ட் கான்சன்ட்ரேஷனோட நம்ம வந்து இறைவனையும் வழிபட ஆரம்பிப்போம். அப்படி வழிபடும் போது சாஸ்திரங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜென்மா நம்ம முடிஞ்சதுக்கு அப்புறம் இறைவனையே போய் சேர்றாங்க அப்படின்றது ஏகாதசியோட ரொம்ப முக்கியமான பலனாக கருதப்படுது.
ஏகாதசி விரதம் மேற்கொள்றவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள், பூஜைகள்லாம் பண்ணுவாங்களே, எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
அன்றைய தினம் அவங்க காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு அவங்களோட குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அவங்களோட வீட்லேயே இருக்கிற கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவிலுக்கு போய் வழிபடலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே இருக்கிற விஷ்ணுக்கு வழிபாடு, அவங்க வீட்டில் இருக்கிற விஷ்ணுவோட படத்துக்கோ இல்லை விக்கிரகங்கள் வைத்திருக்கிறவங்களோ விஷ்ணுவை வழிபடலாம். அதுக்கு தேவையான புஷ்பங்கள், பழங்கள், துளசி இலைகள் இதெல்லாம் வாங்கி வச்சு வீட்டில் இருக்கிற விக்கிரகத்துக்கோ படத்துக்கோ போடலாம். இல்லை அவங்க அருகாமையில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளும் அங்கே லக்ஷ்மியும் இருக்காங்கன்னா அங்கே போய் அர்ச்சனைகள்லாம் பண்ணி வழிபட்டுட்டு வரலாம்.
தொடர்ந்து ஒரு மனிதன் வந்து ஏகாதசி விரதம் 24 ஏகாதசி இல்லை நீங்க சொல்ற மாதிரி 2.5 வருஷம் கழிச்சு 26 ஏகாதசி விரதத்தையும் கடைபிடிக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக அவருக்கு இந்த உலகத்தில் வாழும்போதே சகல விதமான வெற்றிகள், உடல் ஆரோக்கியம், வீரம், பெரிய பொசிஷன், அரசாட்சி பொசிஷனில் இருக்கிறது, தனம், தானியம், இன்னைக்கு வந்து இதெல்லாமே நம்மளோட லைஃப்பில் ரெக்குயர்மெண்ட்டாக ஆகிடுது இல்லைங்களா? ஸோ நல்ல ஒரு ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள், குழந்தைகளோட படிப்பு, ஆரோக்கியம், அவங்க மேல் நிலைமையை அடையிறது, இந்த உலகத்தில் அவங்க வாழ்க்கையில் என்னென்னலாம் ஒரு மனுஷன் அடையணும்னு ஆசைப்படுறானோ அத்தனையுமே அவருக்கு கிடைக்கும்.
ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்க ஏகாதசினா என்ன அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தைப்பூசம் நன்னாளில் முருகன் பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து முருகன் அருளை பெறுங்கள்.